சிஎஸ்எல்ல இருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். பணி நிறுவனம் கொச்சின் shipyard limited. பணியின் தன்மை ஒப்பந்த அடிப்படையில் ஐந்து ஆண்டுகள். காலியிடம் எழுபது. பணி இடம் கொச்சி. பதவி scaf scaffolder, semi skilled semi skilled rigger உள்பட பதவிகள் நிரப்பப்பட இருக்கு. கல்வி தகுதி ஸ்காபோல்ட் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட பண பணி சார்ந்த பயிற்சி அனுபவம் இரண்டு ஆண்டுகள் கொண்டவராக இருக்க வேண்டும். செமி ஸ்கில்டு ரிகர் பணிக்கு நான்காம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட பணி சார்ந்த பயிற்சி அனுபவம் இரண்டு ஆண்டுகள் பெற்றிருக்க வேண்டும். வயது இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மிகாதவர்களாக இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை செய்முறை தேர்வு, உடல் பரிசோதனை. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய official website Cochin shipyard dot in. இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம்.